om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பதிவை எப்படியாவது உன் கண்களில் காட்டிடணும்னு தான் உன் அப்பன் murugan அவசர அவசரமாக உன்னை தேடி வந்தேன். காலையிலேருந்தே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் பார்த்து இனி எதுவுமே முடியாது, எதுவும் நடக்காதுன்னு நீயாக ஒரு முடிவுக்கு வர்ற. முடியாதுன்னு எதையுமே விட்டு விடாதே. நீ முயற்சி செஞ்சினா நிச்சயமாக உன் விருப்பங்கள் நிறைவேறும். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். எப்போதும் பணிவும் துணிவும் கொண்ட ஆளாக நீ இருக்கணுமே தவிர பணிஞ்சு போகிறத விட்டுட்டு கோழைத்தனத்தோட பயந்து இருக்கக்கூடாது. துணிஞ்சு தைரியமாக இருக்கணுமே தவிர எல்லாமே எனக்கு தெரியும், என்னை மீறி யாரும் இல்லைன்ற தலகணமோ ஆணவமோ வரக்கூடாது. இந்த உலகத்தில் வலிமையானவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா? நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்க நீதான். ஏன்னா உன்னை விட வலிமையான தைரியமான ஆளு இந்த உலகத்தில் யாருமே இல்லை. உண்மையை சொல்லப்போனால் உனக்கே உன் அருமை தெரியலன்னு தான் நான் சொல்லுவேன். உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு யார் விலகி போனாலும் அது அவங்களுக்கு தான் கஷ்டமாகவும் பிரச்சனையாகவும் பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்குமே தவிர உன் வாழ்க்கையில் நீ ஒரு துளி கூட இறங்கி போக மாட்ட. உனக்கு எந்த கஷ்டமும் நஷ்டமும் வராது. என்னுடைய அன்பான அறிவு பிள்ளையான திறமைசாலியான துணிவு கொண்ட பிள்ளையான நீ உனக்குள்ள மறைஞ்சிருக்கிற இந்த எல்லா விஷயங்களையும் வெளிக்கொண்டு வா. நிஜமாவே உனக்கு நிறைய தகுதியும் திறமையும் இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நீ துணிவான ஆளாக மாறப்பாரு. எல்லாத்தையும் உன் விருப்பம் போல நிறைவேற்றுவதற்கு உன் அப்பன் murugan தயாராகத்தான் உன்கிட்ட பேச வந்திருக்கேன். நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில இதுவரைக்கும் நிறைய விஷயங்களை இழந்துட்ட. கடந்த காலத்தில் அடைஞ்ச நஷ்டங்களிலிருந்தும் இழப்புகள்ல இருந்தும் உன்னை ஏமாத்தின விஷயங்கள்ல இருந்தும் நீ பட்ட காயங்களிலிருந்தும் உன்னுடைய தோல்விகளிலிருந்தும் நீ பெற்ற அனுபவத்தை ஞாபகம் வச்சுக்கோ. இனிமே இந்த கஷ்டம், காயம், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவுக்கு உன்னுடைய அனுபவங்கள்ங்கிறது உன் வாழ்க்கையில அற்புதத்தை உருவாக்கும் என் செல்வமே. உன்னுடைய கண்கள் சிந்தின கண்ணீருக்கும் உன் மனசு அடைஞ்ச வேதனைகளுக்கும் உன் உடம்புல வந்த உடல் உபாதைகளுக்கும் சேர்த்து யாரெல்லாம் காரணமாக இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் பதில் சொல்லும் நேரம் வந்துடுச்சு. யார் உன்னை கஷ்டப்படுத்தியிருந்தாலும் சரி, கவலைப்படுத்தியிருந்தாலும் சரி, இப்போது அவர்கள் நிச்சயமாக பதில் சொல்லியே ஆகணும். உன்னுடைய எல்லா தீராத பிரச்சனைகளுக்கும் தீர்க்கமான தீர்வோட தான் உன் அப்பன் murugan காலையிலிருந்து காத்துக்கிட்டு இருக்கேன். இனிமே நிரந்தரமான நிம்மதியோட நிச்சயமா சந்தோஷத்தோட உன் வாழ்க்கைய நீ வாழலாம் என் செல்வமே.
நீண்ட தூரத்துல இருந்து நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில உன் பிள்ளைங்களும் நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு உன்னையும் உயர்த்தி வாழ்க்கையை வாழ போறாங்க. உன் வீட்டில் எல்லாருமே உன் மீது அன்பு செலுத்தி அக்கறையோடும் பாசத்தோடும் நடந்து கொள்ளும்படி நான் செய்ய போறேன். நம்ம தனியாக இருக்கோமேன்ற உன்னுடைய கவலை இப்போது தீர்வதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. நீ தனியா இல்லைன்றது உண்மைதான். இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் எதிர்பார்க்காம தனியாக வாழவும் தனியாக நீந்தி கரை சேரவும் நீ தயாரா இருக்கணும். ஏன்னா மனிதர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு நிலைமை வரைக்கும் தான் உன் கூட இருக்க முடியும். எல்லாரும் கடைசி வரைக்கும் உன் கூடவே உன் வாழ் வாழ்நாள் முழுவதும் வழித்துணையாக வர மாட்டாங்கங்கிறது தானே உண்மை. உன்னுடைய அம்மாவும் அப்பாவும் கடைசி வரைக்கும் எத்தனை காலத்துக்கு உன் கூடவே இருக்க முடியும்? நீ பெற்ற மகளும் கூட ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஒரு காலகட்டத்தில் உன்னை விட்டு பிரிஞ்சு போகதானே செய்வாங்க. இப்படிதான் துணையாக இருந்தாலும் பெற்ற மகனாக இருந்தாலும் எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் எல்லாரும் எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை வரதான் செய்யும். ஆனால் எல்லாமே அவங்கவங்க வாழ்க்கை முன்னேற்றத்துக்காகவும் அவங்கவங்க வாழ்க்கைக்கான நல்லதாகவும் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால நீ எப்போதும் தெளிஞ்ச மனசோட இரு. தேவையில்லாம குழம்பவும் வேணாம், கண்டதையும் நினச்சி தடுமாறவும் வேணாம். எதிர்காலத்தை பற்றின பயமே உனக்கு வேண்டாமேன் செல்வமே. உன் நிலைமை என்னாகுமோன்ற கவலையை தூக்கி போடு. உனக்காக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். அனைத்தையும் உன் அப்பன் murugan சீர்திருத்தி உன் வாழ்க்கையில உன் நல்லது நடக்கும்படி செஞ்சு உன் வீட்டில் வந்து கம்பீரமாக அமரப்போறேன். உனக்கு எவ்வளோ வேதனைகள் இருக்கு, என்னென்ன கஷ்டம் இருக்குன்னு எல்லாமே எனக்கு தெரியும். வார்த்தைகளில் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போகும்படி என்னால் செய்ய முடியும். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை மாறப்போது. அனைத்தையுமே நான் மாற்றி காட்டுவேனேன் செல்வமே. உன் வாழ்க்கையை உயர்த்த வேண்டிய வேலைகளை என்கிட்ட ஒப்படைச்சிடு. கூடிய சீக்கிரமே உனக்கு மிகப்பெரிய நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் துணை, உன் குடும்பம், உன் பிள்ளைங்கன்னு எல்லாருமே ஏன் பாதுகாப்பில் நல்லபடியாக இருப்பீங்க. என்னை நம்பி நீ சரணடைஞ்ச பிறகு இனிமே நீ எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்பட வேணாம். எல்லாரும் ஒரு சில குறைகள் கொண்டவர்களாக தப்பு செய்கிறவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போது இந்த murugan உன் மனசில் இருக்கக்கூடிய சகல துக்கங்களையும் நீக்கி தப்பு செய்கிறவங்களையும் திருத்தி உன் துணையும் சரி உன் குடும்பத்தில் உள்ளவங்களும் சரி ஒன்று புரிஞ்சுக்கிட்டு உன் மேலே அன்பு செலுத்தும்படி மாற்றி காட்டுறேன். நீ அவசரப்பட்டு எதையாவது சொல்லி யாரையுமே உன் வார்த்தைகளால் காயப்படுத்தி விடாதே என் செல்வமே.
உன்னுடைய இல்லறம், அதாவது உன் வாழ்க்கை இனிமேதான் மகிழ்ச்சி உடையதாக மாறப்போகுது. அதற்கு உன் அப்பன் murugan நான் பொறுப்பேற்றுக்கிறேன். இனிமே மங்களகரமான நல்ல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில நடக்கும். முழுக்க முழுக்க உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பேற்றுக்கிட்டு அற்புதங்களை நடத்தி தர தயாராயிட்டேன். இத்தனை நாளா நீ எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அது இப்போது நிறைவேறப் போகுது. நானும் உனக்கு துணையாக இருந்து நல்லதை செய்வேனேன் செல்வமே. பொறுத்தது பொறுத்த, இன்னும் கொஞ்ச காலம் பொறுத்திருந்தீனா எல்லாத்தையும் நிச்சயம் நல்லபடியாக உனக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். கஷ்டம் வரும்போது கலங்கி நிற்காம அப்பா முருகான்னு என்னை கூப்பிட்டினா உன்னை காப்பாத்துறதுக்காக நான் ஓடோடி வருவேன். நீ எத்தனை முறை என்னை வந்து தரிசித்தாலும் மற்றவங்களுக்கு தீங்கு செஞ்சினா செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிச்சு தான் தீரணும்னு என்னுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா எல்லாருமே என் பிள்ளைகள் தான். ஒருத்தர் இன்னொருத்தருக்கு தீங்கு செய்யும் போது அதை எப்படி என்னால் பொறுத்து கொள்ள முடியும்? யாராக இருந்தாலும் யாருக்கும் தீங்கு செய்யாம நல்லது செய்யக்கூடிய நல்ல மனசோட இருங்க. நல்லது செய்யலைனாலும் கெட்டதை செய்துவிடக்கூடாது என் செல்வமே. எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையை நான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன். என்னை மீறி எந்த கஷ்டமும் பிரச்சனையும் உன்னை நெருங்காத அளவுக்கு நான் உன்னை பார்த்துக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும். எல்லாத்தையும் மாற்றக்கூடிய சக்தி படைத்த உன் அப்பன் murugan உன் தலைவிதியை நல்ல முறையில் மாத்திருவேன். இனி பதினாறு செல்வங்களும் பெற்று நீ பெருவாழ்வு வாழ போற. நான் கொடுத்த வார்த்தைகளில் நீ நம்பிக்கை வச்சினா இது சத்திய வாக்காக இருந்து உனக்கு சந்தோஷத்தை தரும் விதத்தில் நடந்தே தீரும். சில விஷயங்களை நான் உனக்கு காலம் கடந்து தான் கொடுப்பேன். ஆனால் நிச்சயமா நீ கேட்டதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துருவேன். அதனால நீ எதை நினச்சும் எதை யோசிச்சும் கவலைப்பட அவசியமே இல்லை என் செல்வமே. நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலைன்னு எனக்கு தெரியும். நடந்ததை நினச்சி வருத்தப்பட வேணாம். நீ நல்ல பேரோட நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு கெடுக்க எத்தனை பேர் வந்தாலும் அதே இடத்துல உனக்காக என்னுடைய ரூபத்தில் யாராவது ஒருத்தரை உன்னை பாதுகாக்கும் விதமாக, உனக்கு துணையாக, உனக்கு நல்லது செய்யும் விதமாக நான் அனுப்பி வைக்கிறேன். என்னை அன்றி உன் வாழ்க்கையில யாரும் இல்லாமல் தவிக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னை நிலைகுலைய விடமாட்டேன் என் செல்வமே.
எல்லா விதத்திலும் என்னைக்கு இருந்தாலும் நான் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை செஞ்சு தந்தே தீருவேன். ஆயிரம் கரம் கொண்டு உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது என் மேலே முழு நம்பிக்கையோடு நீ இருந்தினா போதும். ஓம் சரவணபவன்ற நாமத்தை நீ மனமுருகி சொன்னீனா நீ கேட்டது எல்லாத்தையும் சத்தியமாக நான் உனக்கு கொடுப்பேன். உன் கஷ்டங்களை தீர்க்க உன் வீடு தேடி வந்த நானே உன் வாழ்க்கையையும் ஒளிமயமாக மாற்றி தருவேன். இனி எல்லாமே வெற்றிதான். நீயும் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழலாம். உன் வாழ்க்கையில் நடந்து முடிஞ்சதை நினச்சி அழுது புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா வாழ்க்கைங்கிறது அழுது புலம்புவதற்காக நான் படைக்கலை. நடந்ததை மறைச்சிட்டு நடந்ததை மறந்துட்டு உன்னை அழ வச்சவங்க கண்ணு முன்னாலேயே உன்னை சிரித்த முகத்தோட சிறப்பாக வாழ்ந்து காட்டு வைப்பேன் என் செல்வமே. ஏன்னா சிரித்து சந்தோஷமாக சந்தோஷத்தை அனுபவித்து ரசித்து வாழ்க்கையை இன்பமயமாய் வாழ்வதற்கு பேர்தான் உண்மையான வாழ்க்கை. உன் மனசை தேத்தி உனக்கான நல்லதை செய்வதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ கவலைப்படலாமா? நிச்சயமாக நிம்மதியையும் ஆறுதலையும் நான் உனக்கு தந்துடுறேன். உன் வாழ்க்கையில் நடந்ததை ஒருபோதும் அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லாத. உன் கவலைகளை நீ மற்றவங்க கிட்ட போய் சொல்லும்போது அதன் மூலமாக இன்னுமே உனக்கு துன்பமும் மனக்கவலையும் ஏதோ ஒரு விதத்தில் அதிகமாக தான் வந்து சேரும். முடிஞ்ச வரைக்கும் உன் பிரச்சனைகள் கவலைகள் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு அமைதியாக இரு. நானே உன்னை தேற்றி நடக்க வேண்டிய விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு நல்லபடியா நீ எதிர்பார்ப்பது போல உனக்கு நடத்தி முடிப்பேன். உன் மனசுல நீ தவிக்கிற தவிப்பும் உன் வாழ்க்கையில நீ படுற கஷ்டமும் எனக்கு புரியாம இல்லை. கொஞ்சம் பொறுத்திரு. இத்தனை நாள் பொறுத்தது போல இப்போ கொஞ்சம் பொறுத்திருந்தீனா உனக்கு கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சியெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துருவேன். எத்தனையோ முறை நானும் உனக்கு தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னவோ மறுபடியும் மறுபடியும் எதிர்காலத்தை பற்றி யோசித்து கவலைப்படுற, கடந்த காலத்தை நினச்சி வருத்தப்படுற. கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்க போகுது. கடந்த காலத்தில் நீ எதையெல்லாம் இழந்தியோ அதை விட நூறு மடங்கு இப்போது உன் எதிர்கால வாழ்க்கையில நீ பெறப்போகிறாய் என் செல்வமே. தைரியமாயிரு. உன் சிந்தனைகளை எல்லாம் செயலாற்று. உன் வாழ்க்கையில இனி நடக்கப் போகும் அதிசயங்களை நீ பார்க்க தானே போற. எது வந்தாலும் நீ கவலைப்படாம இருந்தினா உன் அப்பன் murugan உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்துவேன். இந்த திருச்செந்தூர் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ மனசு முழுக்க அன்பை வச்சுக்கிட்டு உள்ளத்தில் உண்மையாக இருந்து கொண்டு கருணையை கண்களில் வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் நல்லதையே செய்ய ஆரம்பிச்சினா அப்புறம் உன் வாழ்க்கை உனக்கே ஆச்சரியமா அதிசயமா அற்புதமாக இருக்கும். ஆம் என் செல்வமே, எல்லா விஷயங்கள்லையும் நீ நினைச்சதை விட மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும்படி நான் உனக்கு அருள் செய்வேன்.